அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை அருட்தந்தை அவர்களின் ஞான சிந்தனை. பேரறிவான ஞானமே நான். நான் உடல், உயிர், மனம், எண்ணம் மற்றும் உடல் சார்ந்த விஷயங்கள் எதுவும் நான் அல்ல. மகிழ்ச்சி, துக்கம், ஆனந்தம், சோகம் ஆகிய உணர்வுகள் சம்பந்தப்பட்ட எதுவும் நான் இல்லை. நான் ரூபமில்லா அரூபமான சுத்த வெளியின் பரம்பொருளான ஏகன். ஏகனான என் வெளியே எல்லைகளற்ற பரவெளி. பரவெளியின் சுச்சமமே பேரறிவு. பேரறிவில் ஏகனாயிருந்த நான் அநேகன். ஏகனில் அரூபமான நான் அநேகனில் பல்வேறு கோலங்களில் ரூபமானேன். ரூபத்தில் இருப்பதும் அரூபமே. அரூபத்தின் அறிவு பேரறிவு. ரூபத்தின் அறிவு சிற்றறிவு. சிற்றறிவை கொண்டு பேரறிவை அறிந்திட இயலாது. சிற்றறிவை ஒடுங்கினால் பேரறிவின் பிரகாசத்தின் ஞான ஒளியை தன்னுள் காணலாம், உணரலாம். சிற்றறிவை ஒடுக்க தன்னை அறிய வேண்டும். தன்னை அறிய இறை ஞானம் வேண்டும். ஞானம் அடைந்து உணர்ந்து தெளிந்தால் புரியும். அப்போது பேரறிவாகிய ஞானமே நான் என்று உன்னிலே நான் அடங்க, என்னிலே நீ விளங்க, எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை என்கிறார் நம் வேதாத்ரி மகிஷ் மகரிஷி ஐயா. உன்னிலே நான் அடங்க, என்னிலே நீ விளங்க, எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை. வாழ்க வளமுடன்.